Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, tnpsc எக்ஸாமுக்கு நீங்கள் புதுசாக, ஓகேங்களா, புதுசாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா. என்ன அப்படின்னா, எப்படி நீங்கள் வந்து அதுக்கு வந்து தயாராகிறங்கிறது, ப்ரிப்பரேஷன் எப்படி பண்ணுறதுங்கிறது அந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து tnpsc அப்படின்னா என்னென்னு தெரியணும். அதோட சிலபஸ் வந்து உங்கள் கையில் இருக்கணும், ஓகேங்களா. சிலபஸ் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னா, tnpsc official website இருக்குங்களே, அதில் இருக்கும், போய் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைனா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நானே கொடுக்குறேன், ஓகேங்களா. சரி, ஓகே. அடுத்து பாருங்கள், இதுதான் சிலபஸ், ஓகேங்களா. சிலபஸ்ங்கிறது மஸ்ட்டு மஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கணும். அது ஃபோனில் இருக்கக்கூடாது, ரெண்டு ஃபோனில் இருக்கக்கூடாது, உங்கள் கையில் ஜெராக்ஸாக இருக்கணும், ஓகேங்களா. ஜெராக்ஸாக இருக்கணும். இந்த ஜெராக்ஸாக இருந்தால் மட்டும்தான் உங்கள்கிட்ட இப்படி என்ன இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியணும். முக்கால்வாசி பேர் இந்த சிலபஸை பாதி மனப்பாடம் பண்ணிடுங்க, தெரியுங்களா. என்னது சிலபஸில் என்ன இருக்குன்னு கேட்டால் உடனே தெரியணும், ஓகேங்களா. அந்த மாதிரி நம்ம மனப்பாடம் பண்ணிடணும், சரிங்களா. அடுத்து பாருங்கள், இப்போ இந்த வந்துட்டு சிலபஸில் இங்கே என்னென்ன என்னென்ன இருக்குதுன்னு தெரியணும். தெரிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இந்த அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வேட்டோ ஸ்டடி ஒன்று வேணும், புரியுதுங்களா. நல்ல ஒரு வேட்டோ ஸ்டடி இப்போ எங்கிட்ட இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு நல்ல வேட்டோ ஸ்டடி உங்களுக்கு வேணும். சிலபஸில் கவர் ஆகிற டாப்பிக்லாம் எந்தெந்த புக்கில் எங்கெங்கே இருக்கிறது அப்படின்னு ஒரு டீட்டெயில் அனாலிசிஸாக உங்களுக்கு ஒரு வேட்டோ ஸ்டடி வேணும், சரிங்களா. நான் இன்னொரு வீடியோவில் இன்னும் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, நான் வந்து சிலபஸ் புக் வச்சுருக்கேங்களே, இதில் என்னென்ன இருக்குங்கிறத சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அது கன்ஃபார்ம் சொல்கிறேன், ஓகேங்களா. இப்போ உங்களுக்கு என்னென்ன கவர் ஆகுதோ உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அது தெரியணும். அது மேக்ஸாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கவர் ஆகுதுங்களே என்னென்னு தெரியணும், ஓகேங்களா. அப்படி தெரிஞ்சிச்சுனாவே உங்களுக்கு பாதி வேலை முடிஞ்சதான் அர்த்தம், புரியுதுங்களா. ஐஎன்எம்னா என்ன அப்படி இப்படின்னு உங்களுக்கு நிறைய ஐஎன்எம் யூனிட் 7 இருக்குது, ஓகேங்களா. யூனிட் 8 9 9 இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு என்னென்னு தெரியணும். தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த tnpsc சிலபஸில் எத்தனை இருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா. அடுத்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புக்கு இருக்குங்கள, புக்கு வந்து என்னென்ன வேணும் அப்படின்னா உங்களுக்கு 6th book இருக்குங்கள, 6th book வந்து மஸ்ட்டு 6லேருந்து 12th வரைக்கும் புக்கு உங்களுக்கு மஸ்ட்டு வேணும், ஓகேங்களா. 6லேருந்து 12th வரைக்கும் புக்கு மஸ்ட்டு உங்களுக்கு புக்கு வேணும். எங்கிட்ட 6th book இருக்குங்களே, அதுலேருந்து 6லேருந்து 12வது வரைக்கும் புக்கு நியூ புக்கும் சரி ஓல்டு புக்கும் சரி உங்களுக்கு கன்ஃபார்ம் வேணும், ஓகேங்களா. ஓல்டு புக்கு உங்களுக்கு கன்ஃபார்ம் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கன்ஃபார்ம் வேணும், ஓகேங்களா. 6லேருந்து 12வது வரைக்கும் தமிழ் புக்கு, 6லேருந்து 12வது வரைக்கும் உங்களுக்கு தமிழ் புக்கு, அந்த ரெண்டுமே வேணும், சரி, புரியுதுங்களா. இந்த ரெண்டு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு படிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி, சரிங்களா. அடுத்து பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ தமிழ் புக் முடிஞ்சிச்சா, அடுத்து வந்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா சோசியல் இருக்குங்கள, சயின்ஸு சோசியல் 6லேருந்து 12வது வரை, 6லேருந்து 12வது வரைக்கும் தேவையில்லை, 10வது வரைக்கும் இருந்தால் போதும். 6லேருந்து 10வது வரைக்கும் science social full and full எங்கே இருக்கணுமோ அங்கே வந்து யாரோ ஸ்கூல் படிக்கிற பசங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வேளை வந்து இப்போது உங்களுக்கு புக்கு வேணும்னா சொல்லுங்கள், அந்த புக்கான டீட்டெயில் நான் கீழே கொடுக்குறேன், சரிங்களா.
அவங்கக்கிட்ட நீங்கள் பை பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். 6லேருந்து 12 வரைக்கும் தமிழ் புக்கு வாங்கிக்கோங்க. 6லேருந்து 10 வரைக்கும் சயின்ஸு சோசியல் புக்கு வாங்கிக்கோங்க, சரிங்களா? முடிஞ்சதா? அதுக்கப்புறம் பார்த்துட்டோம் அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து நிறைய பேருக்கு மேக்ஸ் இருக்குங்களே, மேக்ஸு தான் வேணும் இல்லையா? மேக்ஸ் வந்து நிறைய பேர் அந்த ஒரு அகாடமி புக்கெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் அகாடமி புக்கெல்லாம் ஃபாலோ பண்ண வேணாம். ஸ்கூல் புக் இருக்குங்களே, ஸ்கூல் புக் மட்டும் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்கூல் புக்கில் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்கூல் புக் வச்சுட்டு இந்த மாதிரி வேட்டர் ஸ்டடி இருக்குங்களே, இப்போ சுருக்குங்கன்னா எங்கே கவர் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி எடுக்கணும். அதுவும் வந்து நான் உங்கள் வீடியோவில் சொல்லியிருக்கேன், சரிங்களா? இப்போ 6லேருந்து 10வது வரைக்கும் மேக்ஸ் புக் நீங்கள் வாங்கினா போதும். 6லேருந்து 10வது வரைக்கும் மேக்ஸ் புக்கு வாங்கினீங்கன்னா போதும், புரியுதுங்களா? அடுத்து பாருங்கள், இப்போ நமக்கு வந்து இது என்னென்ன புக்கு வாங்கணும்னு சொல்லியாச்சு. அடுத்து வந்து எங்களுக்கு இன்னும் 2 புக்கு தேவை. என்ன புக்குன்னா எக்கனாமிக்ஸ் புக் இருக்குங்களா, எக்கனாமிக்ஸ் 11வதுலேருந்து 12வது வரைக்கும் எக்கனாமிக்ஸ் வேணும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்கன்னா பாலிட்டி புக் இருக்குங்களே, பாலிட்டி புக் வந்து உங்களுக்கு தேவை. பாலிட்டி புக்கு அப்படின்னா இப்போ வந்து பாலிட்டி புக்கு பாருங்கள், அரசியல் அறிவியல் புக் இருக்குங்களா, அரசியல் அறிவியல் புக்கு வந்து 11th 12th must வேணும், சரிங்களா? இது நீங்கள் படிச்சிங்கனாவே 10th cover ஆயிரும். நீங்கள் 10th படிச்சுட்டு அரசியல் அறிவியல் இது படிச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் வேணும். இந்த புக்கு நான் வந்து எங்கே வாங்கினேங்கிற டீட்டெயில் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சரிங்களா? இப்போ வந்து என்னென்ன புக்கு வாங்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியாச்சா? சரி, ஓகே. அதுக்கு உண்டான ஸ்டடி பிளான் வேணும்ல, ஸ்டடி பிளான் வேணும், புரியுதுங்களா? நான் ஸ்டடி பிளான் வந்து நான் ஆல்ரெடி மேக் பண்ணிட்டேன், ஓகேங்களா? ஆல்ரெடி மேக் பண்ணிட்டேன். அந்த ஸ்டடி பிளான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் சொன்னால் உங்களுக்கு புரியாது. இது எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நான் வந்து சொல்லித்தரேன் போகிறேன், சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி நெக்ஸ்ட்டு குரூப் 4க்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகுங்கிற வீடியோ வந்து நான் வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? இப்போ சரி, ஓகே. இப்போ வந்து என்னென்ன புக்கு படிக்கணும், என்னென்ன வேட்டர் ஸ்டடி எல்லாமே சொல்லிட்டேன், சரிங்களா? இப்போ அதை எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறத சொல்லித்தர போகிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் எதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணுங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இப்போ பார்த்துட்டிங்க வச்சுட்டிங்கன்னா எல்லோரும் சொல்லுவாங்க நீங்கள் வந்து 6லேருந்து 10th வரைக்கும் படிங்கன்னு சொல்லுவாங்க. நான் வந்து அப்படி சொல்ல மாட்டேன். என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10th book இருக்குங்களா, 10th Tamil book full and full cover பண்ணி படிச்சிருங்க, சரிங்களா? நீங்கள் மனப்பாடம் பண்ண ஒன்று எடுத்தோடனேயுமே ஜஸ்ட்டு அந்த புக்கில், இந்த 10th புக்கில் ஜஸ்ட்டு அப்படி என்ன தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக ஒரு அனலைஸ் எடுத்துருங்க, சரிங்களா? என்னென்ன கொடுத்துருக்காங்கிறத நீங்கள் படித்து வச்சுருங்க, புரியுதுங்களா? 10th book first படிச்சிருங்க. அதுக்கப்புறம்னா நான் இதே மாதிரி 9th book இருக்குல்ல, 9th book first 10th 9th 8th 7th 6th இந்த ஆர்டரில் வாங்க, சரிங்களா? நம்ம ஃபஸ்ட்டு பெருசு முடிச்சிட்டோம்னா நமக்கு சிறுசு படிக்கிறது ரொம்பவே ஈஸி, புரியுதுங்களா? இதே மாதிரி வரலாறு சரி, இது எல்லாமே நீங்கள் ஒரு படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப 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 அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது, சரிங்களா? தமிழ் படித்தாச்சா, மேக்ஸ் இருக்குங்களா, இந்த மேக்ஸும் அதே மாதிரி தான். இந்த மேக்ஸ் என்ன பண்ணணும்னா, இந்த ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ வந்து இந்த மேக்ஸில் இம்பார்ட்டன்ட் டாபிக் இருக்கும். அந்த இம்பார்ட்டன்ட் டாபிக் மட்டும் நான் அந்த வீடியோவில் காமிக்கிறேன். அதை மட்டும் நீங்கள் பார்த்தாவே போதும், ஓகேங்களா? அதை நீங்கள் பார்த்துட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து மேக்ஸில் வந்து நீங்கள் ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. இல்லை இருந்து இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தேடுற கஷ்டமாக இருக்குங்கிறதுக்காக நான் வந்து இந்த வீடியோவில் காமிக்கிறேன், சரிங்களா? இந்த புக்கில் தான் எங்கேயும் எழுதி வச்சுருந்தேன். நான் அனலைஸ் பண்ணி முக்கியமாக இந்த 10 டாபிக் இருக்குங்கள, இந்த 10 டாப்பிக்கில் இருந்து மட்டும்தான் மேக்ஸிமம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்கங்கிற ரீசன்னால் நான் வந்து அதை எடுத்து வச்சுட்டேன், சரிங்களா? எடுத்து வச்சுட்டு சரி ஓகே, நானும் இதே மேக்ஸ் மட்டும்தான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த 10 டாபிக் இருந்துச்சுன்னா இந்த 10 டாபிக் மட்டும்தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து வேறு எந்த ஒரு டாப்பிக்கும் நான் ஃபாலோ பண்ணலை, புரியுதுங்களா? ஃபாலோ பண்ணலை. இப்போ வந்து அதை நான் இந்த சிலபஸில் எழுதி வச்சேன்னா இல்லை ஒரு வேளை வேறு எங்கேயும் எழுதி வச்சேன்னா தெரியல. நான் வந்து உங்களுக்கு அந்த வீடியோவே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சரிங்களா? டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் பார்க்காதவங்க அதை வந்து நீங்கள் இங்கே இருக்குது, ஓகே, இங்கே இருக்குது, கண்டுபிடிச்சிட்டேன். இங்கே பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து அந்த மேக்ஸ் இருக்குங்கள, அந்த மேக்ஸோட இம்பார்ட்டன்ட் டாபிக் இந்த டாபிக் மட்டும்தான், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஆர்டர் வைஸ் இப்படி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது படிக்கிறதுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் அந்த மேக்ஸோட டாபிக், ஓகேவா? சரி ஓகே, இப்போ வந்து எல்லாமே சொல்லிட்டீங்க. சரி ஓகே, எனக்கு வந்து எப்படி படிக்கணும்னு தெரியல, எப்படி வந்து படிக்கிறதுங்கிறது எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தெரியல அப்படின்னு நினைப்பீங்க, சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்கள், நான் அதுக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன். சரி, அந்த வீடியோவில் நான் இருந்தாலும் சொல்லிடுறேன், சரிங்களா? சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு புதுசாக படிக்கிறவங்களுக்கு எப்படின்னு தெரியாதுல்ல. ஓகே, இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு நிமிஷம், இப்போ வந்து நான் ஜூம் பண்ணிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போ பார்த்துக்கோங்க. அன்னை மொழியே பாலரார் பெருஞ்சித்தனார் இருக்குங்களா, இது மஸ்ட்டு, இது படிக்கணும். இதை படிச்சுட்டு ஜஸ்ட்டு ஒரு ரீட் விடுங்க. ரீடு விட்டுட்டு எப்போவுமே பாடல் ஒரு வரி இருக்குது, ஃபஸ்ட்டு 2 லைன் தான் முக்கியம், அப்புறம் இதுலேயே ஃபஸ்ட் 2 லைன் தான் முக்கியம், ஃபஸ்ட் லைன் தான் முக்கியம், ஓகேங்களா? அந்த மாதிரி படிச்சிருங்க. அதுக்கப்புறம் இங்கே பாரு, நூற்குறிப்பு தான் மஸ்ட்டு ரொம்ப ரொம்பவே முக்கியம். இந்த நூற்குறிப்பை ஃபஸ்ட்டு படிச்சிருங்க. இது மூணே இந்த நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா நோட்ஸ் எடுக்கலாம். நோட்ஸ் எடுக்க டைம் இல்லாதவங்க ஒரு ஷார்ட்கட்டில் வச்சு படித்து முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும், சரிங்களா? பாவலர் பெருஞ்சித்தனா என்ன பண்ணார், அந்த இது 3 4 4 பாயிண்ட் 4 பாயிண்ட் 4 பாயிண்ட், இந்த பாடம்னா 5 பாயிண்ட் இருக்கா, 5 பாயிண்ட் முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் படிங்க, சரிங்களா? இப்போது எப்படி படிக்கணுங்கிறது உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு இது தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? சரி ஓகே, நான் வந்து இதெல்லாம் தெரிஞ்சிருச்சு. சரி, நான் வந்து இதை வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. சரி ஓகே, இப்போ இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டீங்க, அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்குங்களே, ஒரு 5 வருஷத்தோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணணும்.
இது வந்து இந்த வருஷம் குரூப் 4ஓட கொஸ்டினா? ஓகே, இது வந்து 2022ஓட கொஸ்டின், குரூப் 4ஓட கொஸ்டின். ஓகேவா? இதை நீங்கள் ரெகுலராக எல்லோரும் ஃபாலோ பண்ணணும். இதுலேருந்து காப்பி பேஸ்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எல்லா கொஸ்டினையும் நீங்கள் ரெகுலராக ஒரு TNPSC question வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வரணும். ஓகேங்களா? அது நீங்கள் புரிஞ்சு படித்தாலும் சரி, இந்த கொஸ்டினே மனப்பாடம் பண்ணி வச்சாலும் சரி, அது நீங்கள் எப்படி ஷார்ட் அடிச்சு படித்தாலும் சரி, ரெகுலராக ஒரு TNPSC question வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வரணும். அப்படி ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க பார்க்க ஒரு ஐடியா கிடைக்கும், இப்படி தான் கேட்குறாங்கன்னு ஒரு ஐடியா கிடைக்கும். அப்படி நீங்கள் படிக்கிறது ரொம்பவே ஈஸியாக உங்களுக்கு முடிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ இப்படி தான் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரிப்பரேஷன் இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணணும். சரி, ஓகே. அதுக்கப்புறம் நீங்கள் படித்து முடித்தாச்சு. படித்து முடித்ததை நீங்கள் புக்லேயும் ஒன் டைம் ரிவிஷன் பார்க்கணும். இப்போ பாருங்கள், சிக்ஸ்த்து புக் இருக்குது அப்படின்னா சிக்ஸ்த்து புக் வந்து நீங்கள் எடுத்து படிச்சிட்டிங்க. இப்போ வந்து எல்லாம் படித்து வச்சாச்சு. படித்து வச்சுட்டு இது வந்து நீங்கள் ரிவிஷன் பார்க்கணும், ரெண்டாவது டெஸ்ட்டும் போடணும். ஓகேவா? டெஸ்ட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து ஆல்ரெடி நான் இன்னொரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணியிருந்தேன். அந்த டெஸ்ட் பேட்சோட கொஸ்டின்ஸ் தான் இப்போ வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் வந்து நான் PDF என்கிட்ட அனுப்பிச்சுட்டாங்க டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணும்போது. இது வந்து நான் வந்து சரி, நான் வந்து இது ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதுக்காக நான் டெஸ்ட்டே இது கொஸ்டினே போட்டேன். ஓகேங்களா? ஜெராக்ஸ் போட்டு நான் வந்து இப்படி ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். சரிங்களா? இன்னும் அப்கமிங்கில் நம்ம சேனல் டெஸ்ட் பேட்ச் வந்து லோ ப்ரைஸில் அனௌன்ஸ்மெண்ட் வரும். சரிங்களா? வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி டெஸ்ட்டு வந்து நீங்கள் மஸ்ட்டு அட்டன் பண்ணணும். ஓகேங்களா? டெஸ்ட்டு அட்டன் பண்ணியாச்சு, டெஸ்ட்டு அட்டன் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்னொன்று ரிவிஷன் பார்க்கணும்ல. நான் வந்து என்ன பண்ணுவேன்னா ரெண்டு விதமாக ரிவிஷன் பார்ப்பேன். எப்படி அப்படின்னா, ஒன்று புக் வைஸ் ஒன்று ரிவிஷன் பார்த்துருவேன். ரெண்டாவது இருக்குங்கள, இந்த மாதிரி ஒன்லைனர் இருக்குங்கள, இந்த ஒன்லைனர் மூலமாக நான் ரிவிஷன் பார்ப்பேன். புரியுதுங்களா? ஏன் அப்படி நான் ஒன்லைனர் மூலமாக ரிவிஷன் பார்க்குறேன் அப்படின்னா, நான் புக்கில் படிக்கும்போது ஒரு விதமாக நானே குறித்து படிச்சிருப்பேன். ஒன்லைனர் படிக்கும்போது அவங்க ஒரு மாதிரி கொஷின் எடுத்து கொடுத்துருப்பாங்க. அதையும் இதையும் நான் கம்பேர் பண்ணும்போது எனக்கு வந்து இன்னுமே ரீகால் ஆகிறதுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அது வந்து ரெண்டு மெத்தட் முடிஞ்சுதா? மூணாவது மெத்தட் வந்து இந்த விவிடிஎன்பிசி அகாடமி இருக்காங்களே, இவங்களோட வீடியோஸ் வந்து நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுவேன். ஏன் அப்படின்னா, நம்ம காதால் கேட்கும்போது நமக்கு இன்னுமே அது ஆழமாக இறங்கும். ஓகேங்களா? ஹெட்ஃபோன் மாட்டிக்கிட்டு ஃப்ரீ டைமில் அந்த எனக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு அந்த வீடியோவை மட்டும் கேட்டுக்குவேன். முடிஞ்சுது. நீங்கள் கேட்க கேட்க நீங்களே சொல்லிகிட்ருப்பீங்க. அவர் வந்து இப்போ எப்படின்னா பார்த்துக்கோங்க, இப்போ பாரதிதாசன் இன்பத்தமிழ் கவிதைகளில் தமிழை போற்ற பயன்படுத்தின்னு கேட்பார். சரிங்களா? அமுதம் நிலவு மனம் தேல் அமுதம் நிலவு மனம் பால் வானம் தோல் வால், இது மட்டும் நம்ம டக்கு நாமளே சொல்லிடுவோம். இதெல்லாம் இருக்கும் பாரு, அது எக்ஸைட்மெண்ட் கொடுக்கும். ஓகே இப்படியா, அது வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட் கொடுக்கும். நான் அப்படி படிச்சுட்ருப்பேன். சரிங்களா? இப்போ வந்து இது முடிஞ்சிச்சா? இப்போ வந்து நீங்கள் என்னென்ன படிக்கணும், என்னென்ன புக்ஸ் வாங்கணும், எப்படி வேர்டு ஸ்டடி எடுக்கணும், எப்படி அதை அனலைஸ் பண்ணணும், எப்படி நீங்கள் புக்கு படிக்கணும், எப்படி அதை ரிவிஷன் பண்ணணும், அதை எப்படி டெஸ்ட் போட்டு பார்க்கணுங்கிறத மொத்த டீட்டெயிலும் நான் சொல்லிட்டேன், சரிங்களா? இப்போ ஒன்று இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரவங்க இத்தனை நீங்கள் பண்ணணும். இத்தனை பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஒரு ஆஸ்பிரண்ட்டாக மாறுவீங்க, சரிங்களா? இத்தனை புக்கும் வாங்கி வைக்கணும், இத்தனை புக்கும் வாங்கணும், இத்தனை பண்ணணும், ஓகேங்களா? நான் ஒன்லைனர் வந்து ஏன் வாங்க சொல்கிறேன் அப்படின்னா, அது வந்து உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய அது ஹெல்ப்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும். அதனால தான் வந்து சரி நீங்கள் வந்து அதை வாங்குங்க அப்படின்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த புக்கே நல்லா தான் இருக்குது. இந்த புக்கோட உங்களுக்கு ரிவ்யூ வேணுன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஆல்ரெடி வீடியோ இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணாங்கிறது பார்த்துட்டு வாங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, உங்களால் வந்து படிக்க வந்துட்டீங்க அப்படின்னா உங்களால் கன்ஃபார்ம் ஜாப் வாங்க முடியும், புரியுதுங்களா? நீங்கள் டைம் மட்டும் வேஸ்ட் பண்ணாமல் புக்கு வந்து படிச்சுட்டே இருந்தீங்கன்னா இன்றைக்கி இல்லைனா ஏதோ ஒரு நாள் வந்து உங்களால் ஜாப் வந்து வாங்க முடியும், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் உங்களுக்கு தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மிகப்பெரிய அவங்க உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லாமல் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் என்னென்ன வீடியோஸ் எப்படி வந்துட்டு இருக்குங்கிறது தெரியும். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் தெரியலனாலுமே நான் இன்னும் நிறையா தெரிஞ்சுக்குவாங்க, ஓகேங்களா? மீண்டும் வந்து நம்ம இதே மாதிரி நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.